மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் கீழே படுத்துக்கின்னு ஃபார்வர்ட் பெண்டிங், பேக்வர்ட் பெண்டிங் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி படுத்துக்கங்க. படுத்துக்கின்னு இந்த ரெண்டு பாதம் கட்டை விரலையும் தரையில் குத்த வச்சிங்க. அப்போ தான் வந்து நமக்கு இடுப்பு வந்து நல்லா கீழே இறங்கும். இப்போ வந்து பாருங்கள், ஈஸியான பயிற்சி தான். பாருங்கள், இப்போ என்ன பண்ணணும், இடது கையை மார்புக்கு கீழே வச்சிங்க, வலது கையை அதுக்கு மேலே வச்சிங்க. உங்களுக்கு எந்த கையை வாட்டம் வருதோ அந்த கையை வச்சிங்க, வச்சுக்கணும். இப்போ அப்படியே வந்து நாம் அப்பர் பாடி, அதாவது மேல் பாடியை தூக்க போகிறோம். அதனால் என்ன ஆகும்னாக்கா நமக்கு இந்த இடத்துக்கு நமக்கு நல்லா பயிற்சி ஆகும். இதுதான் பேக் பெண்டிங். படுத்துக்கின்னு வச்சுக்கணும். இப்போ அப்படியே மேலே தூக்கணும். அதாவது உங்களுக்கு ஆரம்பத்தில் செய்யும்போது இந்த பயிற்சி வந்து செய்யணுன்னாக்கா மேலே வந்து சீலிங்கை பார்க்கணும். இந்த எல்போ முட்டி வந்து மடங்காமல் நேராக இருக்கணும். நான் ஆரம்பத்தில் செய்யும்போது இந்த எல்போ முட்டி கொஞ்சம் மடங்கி தான் இருக்கும். நேராக சீலிங்கை பார்க்க முடியாது, கொஞ்சம் தான் பார்க்க தலையை தூக்க முடியும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஆரம்பத்தில் எப்படி வரும்னாக்கா வச்சுனீங்க இவ்வளோ தான் வரும். பாருங்கள், தலையும் சீலிங்கை பார்க்கல, அதாவது எல்போவும் மடங்கி இருக்குது. இப்படி தான் வரும் ஆரம்பத்தில். ப்ராக்டிஸ் செய்ய செய்ய தான் உங்களுக்கு, நீங்கள் இப்படி வருதுன்னு இப்படியே செய்யுங்க. ஏன்னா போக போக தான் வரும். அதாவது காலை குத்து வச்சும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி சார் இப்படி வச்சுங்க, எப்படி வச்சுங்க. உங்களுக்கு என்ன முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படியே ஒரு வார்ம் அப் மாதிரி 3 பண்ணீங்க. ஏன்னா வார்ம் அப் மாதிரி பண்ணால் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி வச்சுக்கினீங்க. இப்போ ஹோல்டு பண்ணும்போது ஒரு 10 வினாடி ஹோல்டு பண்ணுங்க.
இப்போ நம்ம வந்து பின்பக்கம் பயிற்சி கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், பின்பக்கம் நம்ம வளையும் போது இந்த முதுகெலும்புக்கும் இடுப்புக்கும் ஆப்போசிட் சைடில் பயிற்சி ஆகிடும் பாருங்கள். இப்படி படுத்துக்கணும். படுத்துக்கின்னு காலை மேலே தூக்கிக்கின்னு உங்களுக்கு பாருங்க, இந்த பயிற்சி வந்து நம்ம நெத்தி வந்து காலை தொடணும். ஆரம்பத்தில் உங்களுக்கு வராதுன்னாக்கா வந்த வரைக்கும் நெத்தியை கூட இங்கே தொடறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பயிற்சி வந்து முதுகெலும்பு முழுசுக்குமா பயிற்சி கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஜாயிண்ட்டுக்கும் நல்லா நம்ம முதல்ல பண்ணது இந்த பக்கம் பெண்டாச்சு. இப்போ இந்த பக்கம் பெண்ட் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு முதுகெலும்புக்கும் அருமையான பயிற்சி ஆகிடும். இந்த ஜாயிண்ட்டுக்கும் இடுப்புக்கும் பயிற்சி ஆகிடும். பாருங்கள், இது எங்கே வருதோ
இவ்வளோ வந்து இவ்வளோ அப்படியே பிடிச்சி நில்லுங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த இடம் நல்ல பயிற்சி கிடைக்கும்.
முதுகெலும்பு நல்ல பயிற்சி கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த இடம் ஒரு 10 வினாடி ஹோல்டு பண்ணுங்க. பயிற்சி ஆன அப்புறம் நான் செய்கிற மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள்.
பாருங்க,
இந்த இடம் அருமையாக பயிற்சி கிடைக்கும். ரொம்ப அருமையான பயிற்சி. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. அதாவது யோகாவில் வந்து நீ எந்த பயிற்சி பண்ணாலும் முதுகெலும்புக்கு ஆட்டோமேட்டிக்காக பயிற்சி கிடச்சிடும். அதுதான் நீங்கள் யோகாவில் எந்த யோகா பண்ணாலும் பயிற்சி பண்ணாலும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம எந்த பயிற்சி பண்ணாலும் முதுகெலும்புக்கு ஆட்டோமேட்டிக்காக பயிற்சி கிடச்சிடும். அதுதான் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.